மண்டை இப்படி ஆட்டினா கூட அதுக்கு கூட பதில் சொல்லுவார்.
ஆமா.
காரணம் என்னன்னா, அவரு சொல்ல போனா இப்படி உட்காந்துருக்காருன்னா குறைஞ்சது ஒரு 25 அடிக்கு அந்த பக்கம் நிக்க வச்சு பார்த்தாரு. எப்படி
25 அடி.
இப்படி உட்காந்தா 25 அடிக்கு அந்த பக்கம் தான் நீ நிக்கணும், இங்க ஓரத்துக்கு வர முடியாது. நான் 3 அடிக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், பிறகு நீங்க எப்படி இருப்பீங்க? என்ன பயம் வருமா? அதுதான் காரணம். அந்த யதார்த்த நிலை தான் காரணம். ஆன்மீகத்துல பயம் இருக்கணுமா? இருக்கணும். ஆனா பயமாவே இருக்கக்கூடாது.
ம்.
உணர்வு இருக்கணும், ஆனா உணர்ச்சி இருக்கக்கூடாது.
இல்லையா?
எப்படி?
ஆமாம் ஆமாம்.
உணர்வு இருக்கணும், உணர்ச்சி.
உணர்ச்சி இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை, காலைல வரும்.
அந்த மாதிரி பயணம் பண்ணணும். ஆசைப்படணும், ஆனா பேராசை இருக்கக்கூடாது. ஏங்கணும், ஆனா எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது.
ஏங்கணும், எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது.
அதுக்கு என்ன வித்தியாசம்? ஏங்கிறதுக்கு ரெண்டுமே ஒன்று தான்.
ரெண்டும் ஒண்ணு எப்படின்னு சொல்ல முடியும்?
ஒரு பொருளை அடையிறதுக்கு விருப்பப்படுறதும் எதிர்பார்க்கறதும்
விருப்பப்படுறது வேற, ஏங்குறது வேற. விருப்பங்கிறது வேற ஆங்கிள் போயிடும், அடையிறதுங்கிறது வேற இதுல போயிடும். ஏக்கம்ங்கிறது வேற இல்லையா? நம்ம குடிசை வீட்டுல இருக்கிறோம், எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்க ஒரு ஓடு வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் நல்லா கலகலன்னு சிரிப்போட மங்க இதோட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல அந்த குடிசை வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை பார்த்து ஏங்குறது அதுதான் ஏக்கம். சரியா? அவங்கள மாதிரி நம்ம ஆயிரணும்டா, மிதிச்சிடணும்டா அவங்கள ஏறி அப்படின்னு நினைக்கிறது எதிர்பார்ப்பு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல? இருக்கா இல்லையா?
பொறாமை குணம் கொண்டு.
போராமை குணம் வந்துருது இல்லையா?
ஏங்கிறது இயலாமை. எப்படி ஏக்கத்தோட உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நமக்கு இயலாமை, அந்த செய்ய முடியல அப்படின்னு தள்ளி விட்டுட்டு எந்திரிச்சு போயிடணுங்கிறது போறாமை. அப்ப இந்த மாதிரி குணாம்சங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து களை எடுத்து உடல் ரீதியா, மன ரீதியா, செயல்பாட்டு ரீதியா எப்ப நம்ம களை எடுத்து பயணம் பண்றோமோ அப்பதான் நீங்க வந்து சீர்திருத்தவாதியாக மாற முடியும். மனித வாழ்க்கையில பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் சீர்திருத்தம்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு உபகரணமும் நம்ம பெற முடியாது. எந்த உபகரணமும் நம்மளால பெற முடியாது. சரவணன் கூட நேத்து சொன்னாரு, மகிழ்ச்சியா பணக்காரங்களா வாழ்றாங்க,
சொகுசா இருக்கிறாங்க.
மகிழ்ச்சியா சொகுசா இருக்கிறாங்க சாமி. எந்த அடிப்படையில சொகுசா இருக்கிறாங்க சாமின்னு சொல்லுங்கன்னா இது வரைக்கும் அவர் எனக்கு விளக்கம் சொல்லல. அவரு கூட பத்திரிகையாளர், அவர் சொல்றாரான்னு பார்ப்போம். சொல்லுங்க முத்து.
பணம் இருக்கிறது சொகுசா
அதுதான் எந்த அடிப்படையில சொகுசா வாழ்றாங்க?
இன்னும் அவங்க சம்பாரிச்சு நல்ல ஒரு தொழில் வச்சு முன்னேற்றம் நல்லா பண்ணிக்கலாம். இல்லைன்னா அவங்க
நீ இரு சாமி, சுகமா சொகுசா எப்படி வாழ்றாங்க, எந்த அடிப்படையில இருக்கிறாங்க?
பணம் வந்து எந்த விஷயம் சொகுசா இருந்தா
பணம் இருந்தா எப்படி சொகுசா வாழ முடியும்?
கார் இருக்கு இல்லை மடங்கி போனால் ஜாலியாக போயிட்டு வரலாம்.
கார்ல சொகுசா கார்ல ஜாலியா போகும் சொகுசு.
இல்லை, சொகுசு எல்லாமே ஒரு சிலருக்கு இங்கிருந்து இங்கிருந்து போயிட்டாங்க.
அதுக்கு பேரு சொகுசா இல்ல. கார்ல கார் இருக்குன்னா இருங்க சாமி, அதுக்கு நான் ஒரு இது சொல்றேன். நீங்க சொல்லிட்டீங்க கார் இருக்கு, இது இருக்கு, பங்களா இருக்கு, சொகுசா இருக்காங்க, ஏசியில இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. அந்த காரு இவன் பிறந்து வந்தது மாதிரி வந்துச்சா? அதுக்கு ஒரு முதலீடு போடுறான் இல்லையா? சரி, முதலீடு விட்டு கொண்டாந்து நிறுத்திடுறான். இவன் ஓடுறது மாதிரி அது ஓடுதா? அதுக்கு ஒரு டிரைவர் வைக்கணும். டிரைவர் வச்சதுக்கு அப்புறம் டிரைவர் வண்டியில சாஞ்சிக்கிட்டு இப்படி நின்னா வண்டி போகுமா? அதுக்கு பெட்ரோலோ டீசலோ ஊத்தணும் இல்லையா? இத்தனையும் போட்டதுக்கு அப்புறம் தான், இத்தனையும் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் அந்த கார்ல உட்காந்து போறான்.
நிம்மதியா போறானா? அமைதியா போக முடியுதா?
ஒழுங்கா ஓட்டுவானோ ஓட்ட மாட்டானோ, இங்கே
நல்லா ஓட்டுவானோ ஓட்ட மாட்டானோ, எங்க முட்டை விட்டுருவானோ, இனத்துல அடிச்சிருவானோ, இவ்வளவு பயத்தோடையே தான் நீங்க ரோட்ல போவீங்க. இதுக்கு பேரு சொகுசு வாழ்க்கையா? சொல்லுங்க சாமி. சொகுசா சுகமான வாழ்க்கை எவன் இருப்பான்னு ராத்திரி சொன்னேன். ஒரு யதார்த்தவாதி, ஒரு விவசாயம் பார்க்கிறவன் காலையில எந்திரிப்பான், பழசோ புளுசோ ஏதோ ஒண்ணு சாப்பிடுவான், தலையில துண்டோ கிண்டோ கெட்டுவான், இல்லைன்னா தோல்ல போட்டு காட்டுக்கு போவான். ஒரு 10-11 வரைக்கும் அவன் செய்யற வேலை, மம்பட்டி எடுத்து வெட்டுறானோ உழவு ஓட்டுறானோ ஏதோ ஒண்ணு பண்ணுவான். பண்ணி முடிச்சுட்டு அந்த தோல்ல இருக்கிற துண்டு தலையை கட்டியிருப்பான் இல்லையா, அதை அவுத்து அந்த காட்டுக்குள்ளே ஒரு வேப்ப மரமோ வாகை மரமோ ஏதோ ஒரு மரம் இருக்கும், உழவு ஓட்டி போட்டிருப்பான். காலிட்டு அந்த கட்டி கட்டி மரம் அப்படி அப்படி இப்படி ரெண்டு தட்டு தட்டுவான். அதை மம்முட்டிட்டு கூட நிறுத்த மாட்டான் சாமி. காலிட்டு அந்த கட்டி அப்படி தட்டி விடுவான், அந்த துண்டு எடுப்பான், அப்படி உதறுவான், விரிப்பான், ஹாவாடன்னு படுத்துருவான். 12 மணிக்கு படுத்தா 3 மணிக்கு தான் எந்திப்பான். அவன் தான் சுகமான வாழ்க்கையில இருக்கிறவன். எப்படி
சுகமான வாழ்க்கை.
சொகுசா இருக்கான்னு சொல்றீங்க இல்லையா? சொகுசான வாழ்க்கைன்னா அவன் தான். கார்ல போறவன் கிடையாது. கார்ல போறவன் ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அப்படிம்பா, என்னன்னா முடியல அப்படிம்பா. துண்டை விரிச்சு படுத்திருந்தவன் ஏ என்னையா அப்படி இருக்க அப்படிம்பா. அப்ப எவன் சொகுசா இருக்கான், சுகமா இருக்கான்?
நடந்து போகிற விவசாயிகள்.